කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් ගන්න බැරි මොකද? මොකද හේතුව? ඔයා කියනවා ඒක. ඔයා දොස්තර කෙනෙක් නේද? දොස්තර කොන්ද දොස්තරද ඔයා? කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ජොබ් එකක් ගන්න විරුද්ධ වෙනවා මේගොල්ලෝ. ඒකම තියෙන්නේ යාපනයේ කට්ටිය විතරයි. කිලිනොච්චියේ ඉන්න දක්ෂ මිනිහෙකුටවත් එතන ගිහිල්ලා වැඩ කරන්න බෑ. අපි 3 months අරන් තියනවා. එයාගේ මොන හරි වැරද්දක් තියෙනවා නම් අපි ඒකට ක්‍රියාමාර්ග ගන්නවා. එහෙම නැතුව කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ඉන්න බෑ කියලා නීතියක් නෑ බොස්, හරිද? ඒවා තියාගන්න එපා. ඕගොල්ලෝ අඩුතරමේ රැකියාවක් කරනකොටවත් අසාධාරණ විදිහට සලකන්න එපා ඒ වගේ.
එතකොට සිංහලෙන් කියනනම් එහෙම උතුරයි නගෙනහිරයි කියලා ලුණු මොකුත් නෑ. ඒක ගැන මං කතා කරේවත් නෑ. මේක ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් රේස් කරන්න පුළුවන් ඩිෆමේෂන් එකක් බලන්න මේ 190 පීනල් කෝඩ් සෙක්ෂන් එකේ මන්ත්‍රීතුමා කෙනෙක් කතා කරපු නැති එකක් කතා කරොත් ඩිෆමේෂන් එකක් ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් කරුණාකරලා your deputy speaker මට ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් රේස් කරන්න දෙන්න. දෙවෙනි එකක් තමයි මේ
உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்ன விடயம் பற்றி கதைக்க போகிறோம் என்றால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மை காலமாகவே இலங்கையில உப்புக்கு ஒரு தட்டுப்பாடு ஒன்று நிலவி வருகின்றது. அதே நேரம் வடமாகாணத்தினுடைய ஒரு தேசிய உப்பளமாக இருக்கக்கூடிய ஆணையிரவு உப்பளத்தினுடைய பெயர் ரஜலோனு என மாற்றப்பட்டது தொடர்பாகவுமே ஒரு பெரிய ஒரு சர்ச்சை ஒன்று நிலவி வருகின்றது. இப்படி இருக்கையில அந்த பெயர் வந்து மாற்றப்படும் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தினுடைய நாடாளுமன்ற அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ஆணையிரவு உப்பளம் என்ற பெயரிலேயே வரும் என்ற மாதிரி உப்பு என்ற பெயரிலேயே வரும் என்ற மாதிரி எல்லாம் சொல்லி இருந்தார்கள். ஆனால் அந்த ஆளும் கட்சியினர் அதன் மீது, அந்த உப்பளத்தின் மீது கொண்டுள்ள இனவாதம் இன்றைக்கு வந்து தெரிய வந்திருக்கின்றது. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாராளுமன்ற அமர்வு நடந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட நேற்று முன்தினம் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. நாளைக்குமே இந்த அமர்வு நடக்க இருக்கின்றது. இப்படி இருக்கையில தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து இந்த ஆணையிரவு உப்பளம் தொடர்பாக தாக்கி ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். நாங்கள் நேரடியாகவே காணொலிக்கு போவோம். இந்த காணொலிக்கு போறதுக்கு முதல் இந்த உப்பளம் தொடர்பாக ஒரு சிறிய ஒரு அறிமுகத்தை நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம் என்று நினைக்கின்றேன். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக இந்த உப்பளம் தொடர்பாக ஒரு போராட்டம் ஒன்று அந்த உப்பளத்தினுடைய ஊழியர்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த போராட்டத்துல பங்கு கொண்ட ஊழியர்கள் என்னென்ன விடயங்களை சொன்னார்கள் என்றால், தற்பொழுது அதாவது அந்த உப்பளத்திற்கு வந்து ஒரு முகாமையாளராக புதிய முகாமையாளர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்கின்றார். அந்த முகாமையாளர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஊழியர்களினுடைய பிரச்சனைகளை வந்து காதுல வாங்கிக் கொள்வதில்லை என்று சொல்லியும், அதே நேரம் தண்ணீர் பிரச்சனை இருக்கின்றது அவர்களுக்கு, அதை விடுத்து பெண்களுக்கான வேலை சுமை அதிகம் என்ற மாதிரியும் அத்தோடு ஊழியர்கள் சிலரை வந்து வேலையை பணி நீக்கம் செய்தது தொடர்பாக தான் அந்த போராட்டம் வந்து நடத்தப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பாகத்தான் நேற்றைய தினமுமே அந்த கடந்த சில பாராளுமன்ற அமர்வுகள்ல அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசியிருப்பார். இந்த உப்பளத்தினுடைய பிரச்சனை தொடர்பாக பேசியிருப்பார். இந்த ஊழியர்களினுடைய பிரச்சனை, அந்த முகாமையாளருடைய பிரச்சனை தொடர்பாக பேசியிருக்கின்றார். இப்படி இருக்கையில இன்றைக்கு சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் தன்னுடைய ஒரு விவாதத்தை வந்து முன்வச்சு கொண்டிருக்கிறீர்களும் விவாதத்தின் இறுதி பகுதியில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய வலையொலி பக்கத்துல சொல்லியிருக்கார், தன்னை கண்டதும் தான் போய் வரிசையில அமர்ந்ததும் தன்னை பற்றி கூற வலிக்கிட்டாருன்னு சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த ஆணையிரவு உப்பளம் தொடர்பான பிரச்சனையை உருவாக்கியதே ராமநாதன் அர்ச்சுனாதான் என்ற மாதிரியாக சொல்லி இருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட 10 ஊழியர்களையுமே வந்து திட்டமிட்டு ஒழுங்கமைத்து இந்த பிரச்சனையை உருவாக்கினது ராமநாதன் அர்ச்சுனாதான் சொல்லி சொல்லப்படுகின்ற அதே நேரம் இந்த உப்பளத்தினுடைய ஊழியர்கள் எல்லோருக்குமே சரியாக சம்பளம் வழங்கப்படுகின்றது, ETF வழங்கப்படுகின்றது, இந்த பயணத்துக்கான பயண காசுகள் வழங்கப்படுகின்றது, வாகன ஒழுங்கமைப்பு எல்லாமே இருக்கின்றது. இப்படி இருக்கையில ஊழியர்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த போராட்டத்தை செய்தது ராமநாதன் அர்ச்சுனாதான் என்ற ஒரு குற்றச்சாட்டை தொழில்துறை அமைச்சர் ஹந்துநிதி அவர்கள் வந்து வைக்கின்றார். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். வடக்கு உப்பு, அதே நேரம் அர்ச்சுனா ராமநாதன் சொன்னதாக, அதாவது வடக்குல உற்பத்தி செய்யக்கூடிய உப்பை பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தெற்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னதாக பெரிய குற்றச்சாட்டுகளை வைக்கின்றார். அதே நேரம் ஒரு விடயம் ஒன்றையும் சொல்லுகின்றார், இனிமேல் பிரபாகரன் உப்பெல்லாம் கிடையாது, நீங்கள் முந்தியெல்லாம் சாப்பிட்டிருக்கலாம், பிரபாகரன் உப்பை சாப்பிட்டிருக்கலாம், ஆனால் இனிமேல் அப்படி முடியாது. தாங்கள் இப்போது இலங்கையை எல்லாம் ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம், எல்லோரும் ஒன்றாக கொண்டு வந்துட்டோம். இனி வந்து உப்பு உப்பு தான், உப்புடைய பெயரில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பிபால் ரத்நாயகா சொன்ன அதே விடயத்தை தான் சொல்லுகின்றார்கள். நிச்சயமாக அந்த பெயரில் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்கிறார்கள். தங்களுடைய அந்த அந்த ரஜலோட பெயருக்கு ஒரு தமிழ் பெயரை வைக்க முடியுமா, அல்லது அந்த தெற்கு பிரதேசங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சர்வதேச மையங்களுக்கு வந்து தமிழ் பெயர்களை இவர்கள் வைத்திருக்க முடியுமா என்ற கேள்வி அவர்களுக்கு விளங்கவே இல்லை. அதுதான் இனவாதம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. இப்படி இருக்கையில ராமநாதன் அர்ச்சனா அவர்கள் எழும்பி சொல்லுகின்றார், நான் இப்படியாக சொல்லவில்லை, நான் வந்து வடக்கு உப்பை தெற்கு கொண்டு போக கூடாதுன்னு சொல்லி சொல்லவில்லை, நான் அப்படியான ஒரு விஷயத்தையே சொல்லவில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். இது நீங்க பாத்தீங்க சொல்லி சொன்னால் என் மீது அவதூறு பரப்புகின்ற மாதிரியான செயற்பாடு, நான் சொல்லாத விடயத்தை நீங்க சொல்லி என்று சொல்லி சொன்னால் நான் உங்கள் மீது வழக்கு தொடர முடியும் என்ற மாதிரியுமே ராமநாதன் அர்ச்சனா அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் தான் அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லியுமே தாய் மீது சத்தியம் கூறி சொல்லியிருக்கின்றார். அந்த காணொலியை பார்த்துவிட்டு வாருங்கள்.
උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා. මාර ලුණු, උතුරේ ලුණු, අලිමංකඩ ලුණු, උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා. හරිද? ඒක තමයි උතුරේ ලුණු දකුණේ ලුණු කියලා ලුණු නෑ බොස්. හරිද? රටේ ලුණු තියෙන්නේ. ඔයාලට උතුරේ ලුණු දකුණේ ලුණු තිබ්බනම් ඒවා ඒ කාලේ තියාගන්න. දැන් නෑ ඒවා. හරිද? අපි මේ කාලේ මුළු රටම එකක් කරලා තියෙන්නේ. ඔයාලා ඒ කාලේ හදාගත්ත ප්‍රභාකරන්ගේ ලුණු ඒවා නෑ දැන්. හරිද? උතුරේ ලුණු දකුණට යන්න එපා කියලා ඔයා කිව්වා. ඒගොල්ලන්ට බොරු පොරොන්දු දුන්නා. මම හැන්සාඩ් වාර්තාවට ඇතුළු කරනවා.
උතුර ලුණු දකුණට ගේන්න, දකුණට පැක් කරන්න, ලස්සනට අඩුම ගානට විකුණන්න. ඒකට අපි උදව්වක් කරන්නම් කියලා කියලා තියෙන්නේ. මේක Deputy Speaker, let me raise this concern as a privilege issue. If you go to the section B, section A.
இப்படியாக சொல்லி முடித்ததற்கு பிறகுமே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துநிதி அவர்கள் எழுந்து நின்று, நீங்கள் முகாமையாளரை மாற்றி சொன்னீர்கள், மாற்றி சொன்னதுக்கு பிரதான காரணம் நீங்கள் இனவாதம் செய்கிறீர்கள். ஏன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால் அந்த முகாமையாளர் கிளிநொச்சி முகாமையாளரும் அவர் யாழ்ப்பாணத்தினுடைய முகாமையாளர் இல்லை என்றும் யாழ்ப்பாணத்து முகாமையாளரை நீங்க மாற்ற சொல்லித்தான் வந்து இனவாதம் செய்கிறீர்கள் சொல்லி இருக்கின்றார். பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரே மொழி ஒரே மதமாக இருந்துமே நீங்கள் இனவாதம் செய்கிறீர்கள் என்ற மாதிரி எல்லாமே சுனில் ஹந்துநதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த பின்னால இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே அந்த நக்கலாக கேலியாக சிரிக்கின்றார்கள். நிச்சயமாக ஒருவரை காயப்படுத்தக்கூடிய ஒரு புன்னகை கூட தவறுன்னு சொல்லிக்கல. அதுல இருக்கக்கூடிய அந்த பெரிய இனவாதத்தை வந்து நீங்க அந்த காணொலியிலேயே பார்க்கலாம். ஒரு கதை கேட்க பின்னால் இருக்கிற எல்லாரும் அந்த உப்பு பற்றி சொல்லிக்கல, இனிமே இந்த பிரபாகரன் உப்பு இல்லை அப்படி எல்லாம் சொல்லிக்கல, அவர்களுக்கு அவ்வளவு ஒரு பூரிப்பு, அவ்வளவு சந்தோஷம். அதை வந்து எல்லோருமே அந்த கொண்டாடி கைதட்டி சிரிக்கிறார்கள். அதுலதான் இனவாதம் இருக்கு என்பதை வந்து அவர்களுக்கு தெரியவில்லை. அர்ச்சுனா ராமநாதன் தான் இனவாதம் செய்கிறார் என்ற மாதிரி வந்து அவர் குற்றச்சாட்டி இருக்கின்றார். அதற்கு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எழுந்து சொல்கின்றார், நான் ஒருபோதும் இனவாதம் செய்யவில்லை என்று சொல்லியும், தன்னுடைய மனைவி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா சிங்கள ஒரு பெண்ணாக இருக்கின்றார். அப்படி இருக்கையில நான் எப்படி இனவாதம் செய்வேன் என்று சொல்லியும், பொய் சொல்ல வேண்டாம் என்று சொல்லியும், அப்பாண்டமாக பொய் சொல்ல வேண்டாம் என்று சொல்லியுமே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். உண்மையிலேயே இப்ப ராமநாதன் அர்ச்சுனா சார்ந்த அரசியல், அவருடைய அரசியல் வந்து சில பேர் விரும்புவாங்க, சில பேர் விரும்ப மாட்டாங்க. எல்லோருமே விரும்பப்படுவரும் இருப்பார்கள், வெறுப்பவரும் இருப்பார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அங்கு வந்து அந்த ஒரு ஓங்குகின்ற குரலை ஒடுக்குகின்ற மாதிரியான செயற்பாடு இந்த NPP-யினுடைய செயற்பாடாக இருக்கின்றது. அதே நேரம் இந்த ஆணையிரவு உப்பளம் தொடர்பான பிரச்சனை பேசப்படுகின்ற போது அதனை வந்து அது வரைக்குமே பேரை மாற்றுவோம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் தற்போது அந்த பேருக்கு என்ன, இப்ப என்ன அந்த பேருக்கு என்ன பேர் பேர் தானே, உப்பு உப்பு தானே என்ற மாதிரி எல்லாம் சமாளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப தற்பொழுது ஒட்டுமொத்தமாக ராமநாதன் அர்ச்சுனா மீதே அது வந்து திட்டமிட்ட ஒரு போராட்டம் தான். அதுல வந்து ஊழியர்களுக்கு எல்லாமே வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியும், ஊழியர்கள் இல்ல இவர் ராமநாதன் அர்ச்சுனா தான் திட்டமிட்டு செய்யப்படுகிறான்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா தான் இனவாதம் செய்கிறார்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக அந்த காணொலியை பார்த்தால் தெரியும். அந்த சுனில் ஹெந்துநதி அவர்கள் கதை கேட்கல பின்னாலே இருந்து சிரிக்கக்கூடியவர்கள், அந்த கேலி செய்யக்கூடியவர்களுடைய பார்க்க சில நேரங்கள்ல பார்க்கும்போது எங்களுக்கே அந்த ஒரு ஆதங்கமா இருக்கும், இவங்க எப்படி செய்யறாங்களே இந்த மாதிரி ஒரு ஆதங்கமாக இருக்கும். அதே நேரம் அந்த தற்பொழுது இந்த NPP-யினுடைய செயற்பாடுகள் எல்லாமே ஸ்ரீதரன் அவர்கள் சொன்ன மாதிரி அந்த ரகசியமாக நாசுக்காக இனவாதத்தை தூண்டுகின்றது போன்று வந்து இருக்கின்றது. தையிட்டி விவகாரையாக இருக்கட்டும், இந்த ஆணையிற ஒப்பளமாக இருக்கட்டும், எல்லா அப்படியே இந்த காணி, அதாவது இந்த காணி தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு எல்லாமே இந்த அதாவது தமிழ் மக்களினுடைய உரிமைகளையும் அதே நேரம் சொத்துடைமை, கலாச்சாரம் எல்லாவற்றையுமே வந்து அழிக்கக்கூடிய நாசுக்காக அழிக்கக்கூடிய மாதிரி தான் அவருடைய செயற்பாடு எல்லாமே இருந்திருக்கின்றது. நிச்சயமாக இனிமே அதாவது நாங்கள் வருகின்ற காலங்களில் வந்து இந்த NPP அரசினுடைய அந்த உள்நோக்கங்களை அறிந்து செயற்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எந்த அரசாலுமே தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியாது என்று சொல்லியும், அதற்கு வந்து சர்வதேச விசாரணை கிடைக்கும் போது மாத்திரம்தான் அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.
ඔය මේ අර්චුනා ඔයා මාර චූර්ණයක් ගත්ත ගිහිල්ලා අලිමංකඩ ලුණු ෆැක්ටරිය වැහිච්ච වෙලා මොකද්ද ලුණු ෆැක්ටරියේ උද්ඝෝෂණයක් හදුවා මේගොල්ලෝ. හදලා මේගොල්ලෝ කියනවා මොකද්ද? එතන ඉන්න සේවකයෝ 10 දෙනෙක් විතර අරගෙන ඒගොල්ලෝ කියනවා වාඩියෙන් මං කියන්නම් හරිද? මං කියන්න. ඒගොල්ලෝ කියනවා හරිද? මේගොල්ලෝ ගිහිල්ලා කිව්වේ මොකද නේද? උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා.